அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 6, 7, 8 வகுப்புகளுக்குள்ள திறன் கணக்கு பார்க்க போகிறோம். அதில் இயல் 9 பகு எண்கள் மற்றும் பகா எண்கள். அதில் மூன்றாவது கேள்வி, 1 என்பது பகு எண்ணா அல்லது பகா எண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 1ங்கிறது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்லங்கிறது தான் இந்த கணக்குரிய விடையாகும். அப்படின்னா எதுக்காக அப்படி சொல்கிறோம் அப்படின்னு என்றால், 1க்கு வந்து 1 மட்டும்தான் வகுக்கும். குறைந்தபட்சம் பகா எண்ணு அப்படின்னா 2 ஒன்றும் அந்த எண்ணும் வகுத்திகளாக இருக்க வேண்டும். அதே மாதிரி பகு எண்ணா 2க்கு மேற்பட்ட வகுத்திகள் இருக்கணும். இந்த கான்செப்டை பொறுத்த வச்சுட்டு பார்த்தீங்கன்னா 1க்கு வந்து ஒரே 1 மட்டும்தான் அந்த எண்ணை வகுக்கும். அதனால் 1 என்பது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல அப்படிங்கிறதான். பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல. 1 என்பது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல. காரணம் வந்து ஒரே ஒன்றுக்கு வந்து 1 மட்டும்தான் வகுத்தி, 1 1 வகுக்கும். எனவே இது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.